Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உன்னை அழிக்க நினைத்த ஒருவருக்கு அழிவை கொடுக்க வந்திருக்கின்றேன். உன்னை அழிக்க நினைத்த ஒருவர் நாளைய விடியலில் நிச்சயமாக இருக்க மாட்டார். ஒருவேளை உன் அப்பன் சாயப்பா என் மீது உனக்கு சந்தேகம் இருந்தால் என்னை நீ தட்டி சென்று விடலாம். என் அன்பு குழந்தையே, என் மீது நம்பிக்கை இருந்தால் மட்டும் என்னவென்று நீ கேட்டால் போதும். அப்பாவின் முன் நின்று ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் நேரம் அத்தனை விஷயங்களும் உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றையும் நிறைவாக எடுத்துச் சொல்லும் காலம். நீ கடந்து வந்த ஒவ்வொரு விஷயங்களும் இந்த அப்பாவின் அருளாசியோடு உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயம் என்னவென்றும் ஏதுவென்றும் என் உள்ளம் நீ சரியான வழி புரிந்து கொள்ள வேண்டிய காலம். எந்த நிலையிலுமே அப்பா என்னை தவிர்த்து விட முடியாமல் தவிக்கின்ற குழந்தை அல்லவா? சாயப்பா நமக்கு நல்லது நடக்கும் என்று நம்புகின்ற குழந்தை அல்லவா? எந்த சூழ்நிலையிலும் நமக்காக நம் அப்பன் வந்து நிற்பான் என்று எண்ணி தன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடி பொழுதையும் எனக்காக அப்படி நீ என்னை நம்பி இருக்கும் பொழுது நான் ஒரு பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன். நீ என்னை நம்பி ஒவ்வொரு விஷயங்களையும் செய்யும் பொழுது இந்த அப்பா எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்வது மனதார எந்த விஷயங்கள் எல்லாமே உனக்கு மனதிற்குள் நம்பிக்கையை கொடுக்கிறதோ அந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சரியான புரிதலை எப்பொழுதும் உன்னை தேடி வரும். எல்லாவற்றையும் உனக்கென நடத்தி தரும். என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை இருக்கும் நேரங்களில் உனக்கு வேண்டியபடி எல்லா விஷயங்களையும் சரியாக நான் நடத்தி கொடுக்கும் நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பா சொன்ன வார்த்தைகள் அத்தனையிலுமே உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக அழகாக மிளிரும் அல்லவா? அப்பா அப்பாவென்று சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு விரும்பிய ஒவ்வொன்றையும் சரியாக கொடுக்கும் அல்லவா? உன்னை தேடி நான் வருவதும் உனக்காக எந்த சூழலிலும் என்னை தொடர்வதும் என்று என் குழந்தை நீ கவனமாக இருந்து கொண்டு நடந்து முடிந்தது எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கட்டும். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையை கொடுக்கட்டும். ஒருவரை அழிக்க நினைத்து வந்துவிட்ட பிறகு அவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் எந்த வகையிலுமே மன்னிப்பு என்ற பேச்சுக்கு இடம் கிடையாது. ஆனால் அந்த அழிவு நாளைய விடியலில் அவர் இருக்க மாட்டார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கப் போகிறது என்றால் இதை நீ சற்று கவனிக்க வேண்டும். ஒருவேளை செய்ய அழிவு உனக்கு விருப்பமில்லாமல் போய்விட்டது என்றால் அப்பா அது எதையுமே அந்த பலன் இல்லாமல் தான் அப்பா உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன்.
உன்னோடு நான் இந்த நேரம் உனக்காக எதிர்வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எப்பொழுதுமே உன்னை பக்குவப்படுத்தி இருக்கலாம். சுற்றி இருக்கின்ற இவர்களினுடைய எண்ணங்களை எப்பொழுதும் உனக்கு தெளிவுபடுத்தி இருக்கலாம். எந்த இடத்திலும் என் குழந்தை கவனமாக ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெரிந்து புரிந்து கொண்டிருக்கலாம். உன்னோடு எதிர்பார்க்கக்கூடிய நேரங்கள் உனக்கு நான் கொடுக்கக்கூடிய மாற்றங்கள் என்று ஒவ்வொன்றிலும் என் குழந்தை நீ எந்த ஒரு நிலையை கவனமாக அடைய முயற்சி செய்கின்றாயோ அதுவாகவே என்னுடைய வாழ்க்கை எல்லாவற்றையுமே உனக்கு மாற்றித் தரும் என்பதற்காக நீ மறந்துவிடக்கூடாது. எந்த இடத்திலும் நமக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நம்மை சரியாக மீட்டெடுத்துவிடும். நாம் கலங்குகின்ற விஷயங்கள் அத்தனையுமே இந்த வாழ்க்கை நமக்கு சரியான பலனை என்னவென்று கொடுத்துவிடும். உன் முன்னால் நிற்கும் நேரம் இவர்கள் எல்லாம் செய்த விஷயங்கள் கனவிலும் மறக்க முடியாத விஷயங்கள். சுற்றி இருந்து உனக்கு தீமைகளை செய்வதோடு மட்டுமல்லாமல் வேண்டுமென்றே இந்த வாழ்க்கையில் நின்று உனக்கு இவர்கள் கொடுத்த காயங்கள் ஏராளம். உன்னை ஒரு நொடி பொழுதிலும் நிம்மதியாக வாழ விடாதபடிக்கு இவர்கள் செய்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ளத்தானே வேண்டும். உனக்காக எதுவென்றாலும் சரி, இனிமேல் இதை அத்தனையிலும் நின்று நீ மன நிறைவினை பெற்றுவிட வேண்டும் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நேரம் இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமான அதிசயத்தை கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்தும் அல்லவா? மேலும் மேலும் நீ விரும்பியது போல எல்லா நிலைகளும் உனக்கு மீட்டு கொண்டு வர வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டதல்லவா? இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எல்லா நிலைகளிலும் நான் உன் முன்னால் நிற்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக எடுத்துச் சொல்லும் காலம் என்பதனை நீ மறக்க மனதார நாம் ஒரு விஷயத்தை யோசிக்கும் பொழுது அந்த விஷயம் நம் கைகளில் கிடைக்க வேண்டிய காலம், அந்த விஷயம் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நிலைகளையும் நமக்கு சரி செய்து கொடுக்க வேண்டிய காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் அப்பன் ஒன்றை மட்டும் உனக்கு உத்தரவாதத்தோடு சொல்லி உனக்கு அழிவை கொடுத்து நினைப்பவன் நிச்சயமாக அதுவும் அவன் செய்த துரோகத்தாலும் அவன் சேர்த்து வைத்திருக்கின்ற பாவத்தாலும் இருந்திருக்கின்ற மனிதர்களுக்கு எல்லாம் ஒரு விஷயம் புரியவில்லை. பணத்தை சம்பாதிக்க வேண்டும், பணத்தை சேர்த்து வைக்க வேண்டும், தன்னுடைய வருங்கால சந்ததிகள் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அடுத்தவனை அழித்து பிழைத்து வாழ நினைக்கின்ற இந்த மனிதர்களுக்கு எல்லாம் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று நீ கட்டுகின்ற இந்த மாட மாளிகை பாவத்தாலும் துரோகத்தையும் சேர்த்து வைத்து நீ கட்டுகின்ற இந்த மாட மாளிகை நாளை இடிந்து விழுவது உன் வருங்கால சந்ததிகளுடைய தலையில்தான் என்பதனை எப்பொழுதுமே மறக்கக்கூடாது. உன்னுடைய வருங்கால சந்ததிகள் நிச்சயமாக உனக்கு எல்லா நிலைகளையும் எந்த விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும்.
பொறுப்பில் உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றையும் உன் கைகளில் நிச்சயமாக நடத்தி தந்து விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றிலும் உனக்கு என்ன வேண்டுமோ அதையெல்லாம் என் குழந்தை நீ கவனமாகவும் உறுதியாகவும் தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையிலும் என் குழந்தை நீ சரியான மனநிலையோடு உன்னை வாழ வைக்கும் என்பதனை இருந்துவிட வேண்டும். கவனமில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கை நாம் விட்டுவிடக்கூடாது என்பதில் முதலில் தெளிவு வேண்டும். என்னவானாலும் சரி, நமக்குள் ஒரு சிந்தனை இருக்க வேண்டும். நாம் என்ன செய்கிறோம், ஏது செய்கிறோம், எதை பற்றி நாம் முன்னால் வந்து நிற்கிறோம், எந்த விஷயம் நம் வாழ்க்கையில் மாற்றுகிறது என்பதனை பற்றி எல்லாம் ஒரு சரியான புரிதல் நிச்சயமாக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி ஒரு வாழ்க்கையை நோக்கி நீ பயன்படுகின்ற நேரத்திலும் கூட எல்லாவற்றையும் மறந்து இனிமேலாவது நாம் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நினைக்கும் பொழுதிலும் கூட உன்னை சுற்றியவர்கள் ஏற்படுத்துகின்ற தீமைகள், உன்னை சுற்றியவர்கள் கொடுக்கின்ற இந்த சூழ்ச்சிகள் என்று ஒவ்வொன்றும் உன்னை படுத்துகின்ற பாடு என்னவென்பதனை நான் அறிவேன். உனக்கு கொடுக்கின்ற வேதனைகள் எல்லாம் என்னவென்று நான் அறிவேன். இனி எல்லாமுமாக உன்னை நான் சரிப்படுத்தி கொடுக்கும் இந்த அப்பா எந்த இடத்திலும் உன்னை கைவிட்டு விடாமல், இந்த அப்பன் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகாமலும் உனக்கு உறுதியான மகிழ்ச்சியை கொடுக்க உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். என் குழந்தையின் அழிவுகளை கொடுக்க இவர்களுக்கு மனது எந்த அளவிற்கு இடம் கொடுக்கிறதோ அந்த அளவிற்கு தெளிவினை உருவாக்கும். என்னுடைய மனது எப்பொழுதுமே தயாராக இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவென்றும் ஏதுவென்றும் நீ எல்லா நிலைகளிலும் உனக்கு வேண்டியபடி ஒவ்வொன்றையும் கவனமாக பெற்றுக்கொள்ளும். இனி அத்தனையும் உனக்கு நீ விரும்புகின்ற மாற்றங்களின்படி உனக்கு சரியான புரிதலை கொடுத்து இருக்கின்றேன். இனி அத்தனையும் உனக்கு நீ விரும்புகின்ற மாற்றங்களின்படி உனக்கு சரியான புரிதலை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நன்மைகள் நடக்கட்டும். வாழ்க்கை சந்தோஷங்களை சந்தர்ப்பங்களை உனக்கே உனக்கென கொடுக்கட்டும். உன்னை தேடி வருவது எல்லாம் உன்னை நல்லபடியாக வழிநடத்தி வாழ வைக்கட்டும். இனி எந்த இடத்திலும் எந்த நிலையிலும் நீ அடையக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக தெரிந்து கொண்டாயானால் நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை சரியாக புரிந்து கொள்வாய். இவர்கள் உன்னை சோதிக்க நினைக்கிறார்கள் என்றால், இவர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைக்கிறார்கள் என்றால், நிச்சயமாக அந்த இடத்தில் நின்று என் குழந்தை நீ விரும்புகின்ற ஒவ்வொன்றும் சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நீ விரும்புகின்ற ஒவ்வொரு சூழ்நிலையையும் கவனமாக உணர்ந்திட வேண்டும் என்பதனையும் மறந்து விடாதே. இவர்கள் யார் என்று உனக்கு நிரூபித்து விட்டார்கள். இனி நீ யார் என்று நான் நிரூபித்து காட்டுகின்றேன். என் அன்பு குழந்தையே, ஒரு மனிதனை அழிப்பதை விட அவனுக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் அழிப்பது நல்லதல்லவா? ஒரு மனிதனை அழித்து அதில் எந்த சந்தோஷத்தையும் காண வேண்டும் என்ற ஆசைப்படுவதை விட அவனை திருத்தி நல்ல வழிப்படுத்துவது நல்லது. முதலில் இந்த அப்பா அழிவு காலத்தை எங்கிருந்து தொடங்கப் போகிறேன் தெரியுமா? என் குழந்தைக்கு உன்னை எப்பொழுதுமே வாழவிடக்கூடாது என்று நினைக்கின்ற இவர்களுக்குள் இருக்கின்ற அந்த எதிர்மறையான விஷயங்களை நான் அழிக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன்.
அவர்களுக்குள் இருக்கின்ற அந்த எதிர்மறையான எண்ணங்களை நான் அழிக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். இது போன்ற எண்ணங்களும் சிந்தனைகளும் ஒருவருக்குள் இருக்கும் வரை அவர்கள் மற்றவர்களுக்கு கெடுதலைத்தான் மேலும் மேலும் செய்வார்கள். அவர்கள் மற்றவர்களுக்கு தீமைகளைத்தான் மேலும் மேலும் செய்து கொண்டிருப்பார்கள். அப்படி இருக்கும் நேரம் உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றும் சரியாகவும் நிறைவாகவும் கிடைக்கும்படி எப்பொழுதும் நான் இன்று உன்னை வழி நடத்துவேன் என்பதனை மறந்து விடாதே. நான் இந்த தருணத்தில் உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நீ கவனமாக புரிந்து கொள். இவர்களுக்குள் எதிர்மறையான எண்ணங்களுக்கு நான் அழிவு காலத்தை உருவாக்குகின்றேன். இவர்களுக்குள் இருக்கின்ற இந்த எதிர்மறையான விஷயங்களை நான் அழிக்கின்றேன். நிச்சயமாக இதை நான் சரி செய்து சரியாக செய்து விட்டேன். ஆனால் இவர்களுக்குள் இனிமேல் எப்பொழுதுமே எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றி உன் வாழ்க்கை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிடாது. இவர்களுக்குள் இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்களை நான் அழித்து விட்டேன். ஆனால் நேர்மறையான சிந்தனைகளை எல்லாம் உனக்கு சரியாகவே வந்து நேர்மறையான விஷயங்களை போன்று உனக்கு சரியாகவே நடத்திவிட தொடர்ந்து என்னாலும் எந்த நிலையிலும் நான் இருக்கும் பொழுது உனக்கு வேண்டியதை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக எல்லாவற்றிலும் நீ எப்பொழுதும் உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்களை வெளிக்கொண்டு வந்து விடாதே. உன்னை அழிக்க நினைத்த இவர்கள் செய்த அதே தவறை நீயும் செய்து விடாதே. உன்னை சுற்றிலும் உன்னை சூழ்ந்து வந்த விஷயங்கள் எல்லாம் இனிமேல் நிச்சயமாக உன்னை தீண்டாதபடிக்கு இந்த அப்பன் இவர்களின் அழிவு காலத்தில் தீர்மானித்துவிட்டு நாளைய விடியல் என்பது இவர்கள் ஒரு பொழுதும் உன் அருகில் நெருங்கிவிடக் கூடாது என்கின்ற ஒரு சிந்தனையை கொடுக்கின்ற விடியலாக இருக்கும். அதனால் அதை நீ இன்றி தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இவர்களையெல்லாம் இன்னும் நீ வருத்த மாட்டாய் அல்லவா? இவர்களையெல்லாம் நினைத்து கலங்க மாட்டாய் அல்லவா? என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று இனி ஒரு பொழுதும் எதையும் யோசித்து கொண்டு என் குழந்தை பதறமாட்டாய். உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் உனக்குள்ளும் விடுமுறையான விஷயங்கள் இருக்கக்கூடாது. உனக்குள்ளும் கெடுதல் நினைப்பவர்களுக்கு சொல்லும் எதிர்மறையான விஷயங்கள் இருக்கக்கூடாது. இரண்டையும் அழித்துவிட வேண்டிய பொறுப்பை உன் அப்பன் நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். இனிமேலும் என் குழந்தையெல்லாம் நமக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நம்பு. எல்லா விஷயங்களும் நமக்கு நன்மைகளையும் நம்பிக்கைகளையும் கொடுக்கும் என்பதனை நம்பு. அத்தனைக்கும் உன்னை தேடி வரும் இந்த வாழ்க்கை உன்னை நிச்சயமாக பலப்படுத்தட்டும். அத்தனைக்கும் உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நன்மைப்படுத்தட்டும் என்று நல்ல மனதோடு இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.